உங்களுக்காக தான் தரமான நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா கலரில் இருக்கும். இதெல்லாம் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும், மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். நல்லா கொத்து கொத்தா நிறைய பூ பிளான்ட் இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 பிளான்ட்டுக்கு மேலே இருக்குது. கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க. நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் கேட்லாக்ல செக் பண்ணி பார்த்தாலும் சரி, சின்ன உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான 6 இன்ச் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஒரு பன்னீர் ரோஸ் எப்படி வாசனை வருமோ சேம் ஃப்ராக்ரன்ஸில் வரும். நல்லா கப் ஷேப்பில் அழகாக. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். உங்களுக்காக தான் தரமான நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா KPS nursery garden okay .in போட்டிங்கன்னா போதும். நீங்கள் ஒரே செடி ஆர்டர் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் அனுப்பிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்கில் போய் செக் பண்ணலாம். வாட்ஸ்அப் மூலியமாக வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா அது MSS பார்சலில் மட்டும் தான் அனுப்புவாங்க. நீங்கள் ஒரே செடி எனக்கு வீட்டுக்கே வேணும், ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். பேமெண்ட் அதிலே பண்ணிக்கலாம். பட் வந்து அட்ரஸ் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள், பின்கோடு உங்களுக்கு கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சின்ன சின்ன பிளான்ஸ் எல்லாமே ப்ரொஃபஷனல் கொரியர் அனுப்புறதுக்காக நாங்கள் வந்து வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? புது புது கலெக்ஷன், டிஏ கலெக்ஷன் ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலெக்ஷன் ஆகுது, இல்லை ஒரு சின்ன சின்ன பிளான்ஸ், ஒரு கொய்யா செடி, ஒரு டெரஸ் கார்டன் ஃப்ரூட்ஸு எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். சாயில ரெடியூஸ் பண்ணி தான் அனுப்புவோம். ஓகேங்களா? அதுக்கு அந்தாட்ட வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் உங்களுக்கு பார்சல் அனுப்புவோம். 1 or 2 டேஸில் ரிசீவ் ஆயிரும். இப்போ என்னென்ன புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு, டிஏ கலெக்ஷன் நான் புதுசாக காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா டிஏ கலெக்ஷன் என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட DA 24 ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேர் குவாலிட்டி தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய மோன் குறை சின்ன பிளான்ஸ் ஓகேங்களா? 6 இன்ச்சு பாட்டில் சின்ன பிளான்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேணுமா கூட வாட்ஸ்அப்லையும் புக் பண்ணிக்கலாம், இல்லை வெப்சைட்டில் வேணாலும் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா DA 24 ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிட் நைட் ப்ளூலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வெரைட்டியில் இது ஒன் ஆஃப் the variety. இது பெட்டல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஒயலட் கலரில் இருக்குது. பார்க்கும்போது கத்திரி பூ கலரில் இருக்கும். இதெல்லாம் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும், மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். நல்லா கொத்து கொத்தா நிறைய பூக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இதில் கொத்து கொத்தா பூத்து இருக்கு பாருங்க. பாருங்க 5 முட்டை 6 முட்டை இங்க பாருங்க, இதுலேயே 5 முட்டை 6 முட்டை பாருங்க, அதுல 5 முட்டை 6 முட்டை. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக வந்து 5-6 முட்டுகள் கொத்து கொத்தா பூக்கும். நல்லா பெட்டல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதில் பாருங்க டார்க் கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க பூத்து குலுங்குது பாருங்க. இங்க பாருங்க, இங்கே எடுத்து காட்டுறாங்க பாருங்க. இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு பூத்து குலுங்குதுன்னு பாருங்க. ஓகே, ஆனால் பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே இந்த வீடியோலேயே பார்த்துக்கோங்க தெளிவாக. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு பாட்டில் தரமான பிளான்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. DA 24 okay, லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேரஸ்ட் கலெக்ஷன். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 பிளான்ட் மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். ஓகே, நான் பாருங்க இங்கே ஒரு கலர் பூ பூத்துருக்கு, அந்த அளவுக்கு பூத்துருக்கு. நான் காட்டுறேங்க பாருங்களேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
கொத்து அந்த பூத்து இருக்குது பாருங்களேன். இதில் ரெண்டு கலர் நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் பாருங்கள், இதில் டார்க்காக இருக்கும் பாருங்கள், லைட் கலராக இருக்கும். பூ வெடிக்க வெடிக்க எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா DA24 ஓகேங்களா. கேட்லாக்லேயும் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் மூலிமா வேணாலும் புக் பண்ணிக்கலாம், இல்லை வெப்சைட் மூலிமா ஒரே செடி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். தரமான பிளான்ஸை உங்களுக்கு நாங்கள் சேஃபாக பேக் பண்ணி அனுப்புவோம் ஓகேங்களா. DA24 வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா DA33 ஓகேங்களா. DA33ன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி டேவி டாஸ்டின் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டுங்க. பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பாருங்கள், 6 இன்ச் பாட் ஓகேங்களா. பிளான்ட்டோட சைஸ் இந்த மாதிரி தான் இருக்குங்க. நம்மகிட்ட 1-2 பிளான்ட் இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 பிளான்ட்டுக்கு மேலே இருக்குது. இந்த மாதிரி சின்ன சைஸில் தான் இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேணுமா குறவங்க வாட்ஸ்அப்லேயும் புக் பண்ணிக்கலாம், இல்லை வெப்சைட் மூலமாக புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேல் கலரும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒய்லெட்டு, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும் ஓகேங்களா. ஒரு மைல்டான ஃப்ராக்ரன்ஸாக வரும், ஃபுல் ஃப்ராக்ரன்ஸாக வராது ஓகேங்களா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூ நல்லா அழகாக அடுக்க நெருக்கமாக இருக்கும் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க ஓகேங்களா. பாருங்கள், ஒரு லாவெண்டர் கலரில் சும்மா அற்புதமாக இருக்குங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஓகேங்களா. மொட்டுக்கெல்லாம் நிறைய வரும். பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துக்காங்க. இதுதாங்க அட்டகாசமாக இருக்கும் ஓகேங்களா. பார்க்கவே ஒரு எக்ஸாட்டிக் கலெக்ஷனில் இது ஒன் ஆஃப் the variety ஓகேங்களா. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும் ஓகேங்களா. பூ வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். நீங்கள் பூவே நல்லா பார்த்துக்கோங்க ஓகேங்களா. ஏன் பார்த்தீங்கன்னா காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா பூவோட பெட்டல்ஸ் நல்லா நெருக்கமாகவே இருக்கும், அடுக்கடுக்காக வரும் ஓகேங்களா. வேணுமா குறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 6 இன்ச் பாட்டில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறத பார்த்தீங்கன்னா நம்பர் 13 ஓகேங்களா. நம்பர் 30 வந்து பார்த்தீங்கன்னா மோன்குரோ ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜாப்பனீஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த விலையோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பிளான்ட் ஓகேங்களா. பிளான்ட்டோட சைஸை பார்த்துக்கோங்க, நீங்கள் தனியாகவே காட்டுறங்க பாருங்க. என் கை விரலில் வச்சிருக்க பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச்சில் ரெண்டு பிரான்ச்சில் தரமான பிளான்ட்டு தரமாக இருக்கும் ஓகேங்களா. வெப்சைட்டில் கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் கேட்லாக்கில் செக் பண்ணி பார்த்தாலும் சரி, சின்ன பிளான்ட் ஆட் பண்ணியிருப்பாங்க. வேணுமா குறவங்க புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ட்டு லிமிட்டான ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா புது புது கலர் எல்லாமே நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ரோஸ் ஓகேங்களா. ஸ்வீட் ஆர்ட் ரோஸ்ன்னுவாங்க, லவ் ரோஸ்ன்னுவாங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக நல்லா ஒயிட் கலர் இருக்குங்க. பார்டரில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் ஒயிட் கலர் இருக்கும். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர் இருக்கும். இதை பூக்கள் எல்லாமே காட்டுறங்க பாருங்களேன். இங்கே பாருங்க, பூத்து இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நல்லா கப் ஷேப்பில் அழகழகாக வரும் இங்கே பாருங்க ஓகேங்களா. இங்கே பாருங்க, இதுவும் பாருங்க, நல்லா மொட்டுக்களும் நிறைய வரும் ஓகேங்களா. ஜாப்பனீஸ் ரோஸ் நம்ம கிளைமேட்டுக்கு வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. தாராளமாக நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா சூப்பராகவே சூட்டபிள் ஆகும் ஓகேங்களா. உங்களுக்கு ஏற்கனவே மோன்குரோ ரோஸ் வேணும், எனக்கு சின்ன பிளான்ட் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை ஃப்ரீ டெலிவரி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் ஆர்டர் பண்ணால் வெப்சைட் kpsnurserygarden.in போய் புக் பண்ணிக்கோங்க. இல்லை 1-2 பிளான்ட்ஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கேட்லாக் வரும், செக் பண்ணி பாருங்கள். அது ஓப்பன் பாக்ஸில் MSS parcel அனுப்புவோம் ஓகேங்களா. மோன்குரோஸ் லிமிட்டான ஸ்டாக் இதுக்கு பெரிய பிளான்ட்ஸ் இருக்குது, அதுவும் காட்டுறேன். வாங்க அடுத்தது போகலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா DA 43 ஓகேங்களா. நிறைய பேர் கேட்டீங்க DA 43லாம் சின்ன பிளான்ஸ் வருமானே. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான 6 இன்ச் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகிட்டு இருக்கு பாருங்க. நீங்கள் ஓப்பன் பாக்ஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்படி அப்படியே சாயிலோட நாங்கள் பேக் பண்ண அனுப்புவோங்க. எம்எஸ்எஸ்ல நீட்டாக வந்துடும். இல்லைப்பா எனக்கு வீட்டுக்கே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சாயிலை ரெடியூஸ் பண்ணிவிட்டு கோகோ பீட் ஃபில் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபோஷனில் ஃப்ரீ டெலிவரியாக கொடுப்போங்க ஓகேங்களா. உங்களுக்கு எது வேணுமோ வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கலாம். DA 43 நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஓகேங்களா. DA 43 வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் கொண்டாங்க, சின்ன பிளான்ட் கொண்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 பிளான்ட் மட்டும்தான் இருக்குது பாருங்க. அவுட் ஆஃப் ஸ்டாக் டக்கு டக்கு டக்குன்னு வேணுமா குறவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. DA 43 ஏன்னா மொட்டுக்களெல்லாம் இருக்காது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதனால இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 4 அடி வளர்ந்த பிறகு தான் அந்த மொட்டுக்கள் அழகாக பூக்கும். பார்க்கறதுக்கு சும்மா சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. நல்ல ஒரு பிங்க் கலர்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், நீங்களே சர்ச் பண்ணி பாருங்கள். DA 43 rose ஓகேங்களா. இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. லிமிட்டான ஸ்டாக் தான் இருக்குது. டிஏல இது ஒன் ஆஃப் the variety நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் பார்க்குறவங்க வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க, இல்லை வெப்சைட்டில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா DA 42 ஓகேங்களா. இதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சின்ன பிளான்ட்டாக கொடுங்கப்பா, எனக்கு கம்மி விலையில் கொடுங்கன்னு கேட்டீங்க. உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணி சூப்பரான தரமான பிளான் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓன் ரூட்டட் பிளான்ட் ஓகேங்களா. பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பார்த்துக்காங்க. DA 42 ஓகேங்களா. நல்ல ஒரு பன்னீர் ரோஸ் எப்படி வாசனை வருமோ சேம் ஃப்ராக்ரன்ஸில் வரும். நல்ல கப் ஷேப்பில் அழகாக பூக்கும். இது DA variety தான். தரமான 6 இன்ச் பாட்டில் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் இந்த ஒரே செடி வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் மூலியம் புக் பண்ணிக்கலாம், இல்லை வந்து வாட்ஸ்அப் கேட்லாக் மூலியம் புக் பண்ணிக்கலாம், எது வேணால் புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இந்த பிளான்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் லிமிட்டான ஸ்டாக் தான். கிட்டத்தட்ட ஒரு 20 to 30 plant மட்டும்தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு லேட்டாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஏ கலெக்ஷன் எல்லாமே சின்ன சின்ன பிளான்ஸ் இருக்குங்க. இது மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வேணால் எம்எஸ்எஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட் புக் பண்ண வச்சிங்கன்னா kpsnurserygarden.in ஓகேங்களா. அதில் போயிட்டு நீங்கள் எது வேணால் புக் பண்ணிக்கலாம். அது தான் ப்ரொபோஷன் கொரியர் மூலமாக நாங்கள் சாயில் ரெடியூஸ் பண்ணி அனுப்புவோம். உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது செடி வேணால் கூட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் கேட்பாங்க வந்து ஹோம் டெலிவரி வேணும், ஹோம் டெலிவரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்கு. விருப்பம் ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போய் புக் பண்ணுங்கள். இல்லை எம்எஸ்எஸ் பார்சல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். தரமான பிளான்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஏ வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது ஓகேங்களா. Thank you. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye friends.